முடியல.
ஆ
அதனால அதுக்காக முடியலைன்னா காசு கொடுத்தா வாங்காம போக போகிறோம்?
அப்படி இல்லை.
இல்லை இல்லை, வாங்கக்கூடிய காசுக்கு உண்மையாக உழைக்கக்கூடியன்னு நினைக்கிறவனா வெளியே வெளியே வர்ற வரையும் மட்டும்தான் தயங்கிக்கிட்டே இருப்பேன். வந்துட்டேன்னா தொழிலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் கண்டிப்பாக.
சரி, உங்களுக்கு என்ன பாட்டு பாடணுமோ பாடுங்க.
சவிடாலாம் பேசாதீங்க.
ஆ
அந்த நான் என்ன பாட்டு பாட போகிறேன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன கணிக்கிறீங்களோ அதை நான் செய்ய மாட்டேன்.
அப்படி. ஆ நானும் இதில் கில்லாடிதாம்மா.
ஆ அது தெரியும், தெரிஞ்சு தானே ரெண்டு பேர்த்துக்கு தானே சரியாக இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா ரெண்டு மாடும் சரியாக இருந்தால் தான் ஓடக்கூடிய இடமாகப்பட்டது போய் சேர முடியும்.
ஆ ஆ
அப்போ சரியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக போய் சேரக்கூடிய இடத்துக்கு சேரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது.
ஆ
ஆனால் இன்னைக்கு எனக்கு இந்த பாட்டை பாடியே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை.
பாடுங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா பாட்டிலையும் அவர் பாடுறாருல்ல, இந்த பாட்டிலையும் அவர் ஆண்கள் பாடக்கூடிய வரிகளை பாடணும்.
என்னது?
வாங்க தேர வேம செல்ல எடுக்கிறத பாரு.
ஏ ஏமா செல்ல, அப்புறம் செல்லதான் எடுப்பாங்க.
ஏன்னா வரி தெரியாதான் வேம செல்ல எடுத்து பார்க்குறது.
ஏமா அதுக்காண்டி நீங்கள் என்னோட பாட்டை பாடியதை நான் பாடுற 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 பாட்டுகள் பூரா மனசு பாட வச்சுருப்பேன்.
சரிங்க, ஐயா ஐயா அதெல்லாம் விடுங்க, வாசிக்கணும் அதுதான் முக்கியம்.
ஆ சரி
ஏன்னா வரிகள் கூட முன்ன பின்ன இருக்கும், யாருமே எல்லாம் கற்று கற்றுக்கிட்டு வரலை. எனக்குமே சில வரிகள் மறக்கத்தான் செய்யும், அது பிரச்சனை கிடையாது. பாடலுக்கு சரியான முறையில் வாசிக்கணும்.
சரி, உங்களுக்கு என்ன பாட்டு கரெக்டாக தானே வாசிக்கிறேன்.
முதன் முதல்ல இந்த மேடையில் தான் பாடுறேன், அதனால தவறாக இருந்தாலும் நீங்களும் மன்னிச்சுக்கோங்க.
இதழில் கதை எழுதும் நேரம் இது,
இதழில் கதை எழுதும் நேரம் இது,
இன்பங்கள் அணைக்குது ஆ மனதில் சுகம் வளரும் மாலை இது, மான்விழி மயங்குது ஆ இதழில் கதை எழுதும் நேரம் இது.
இளமை அழகை அள்ளி அணைப்பதற்கு,
இளமை அழகை அள்ளி அணைப்பதற்கே இரு கரம் துணைத்தது, தனிமையில் நெருங்கிட இளமையில் பிறக்கும்
இதழில் கதை எழுதும் நேரம் இது.
நேரம் இது. காதல்
காதல் கிளிகள் ரெண்டு ஜாடை பேச கண்டு ஏதேதோ எண்ணம் என்னில் உதிக்கும்.
நானும் நீயும் சேர்ந்து ராகம் பாடும் போது நீரோடை என் நெஞ்சம் எனக்கும் இனிய
இனிமை பருவமுள்ள இளங்குயிலே, இனிய பருவமுள்ள இளங்குயிலே, ஏனினும் தாமத மன்மத காவியம் என்னுடன் எழுதிய
நானும் எழுதிட இளமையும் படித்தது, நாணம் இடை வந்து இடையினை தடுத்தது. ஏங்கி தவிக்கையில் நாணங்கள் எதற்கடி ஏக்கம் தனித்திட ஒரு முறை தன்
காலம் வரும் வரை பொறுத்திருப்போ,
கண்டி இவள் மலர்கரம் தழுவிடுமே.
காலம் இன்றைக்கு கணிந்திடுமோ, காலை மனம் அதுவரை பொறுத்திடுமோ?
மாலை மனமாலையிடும் வேலை தனில் தேகம் இதை திறந்தது பழுத்திடும் இதழில்
இதழில் கதை எழுதும் நேரம் இது.
இன்பங்கள் அழைக்கிறது,
ஆ
மனதில் சுகம் வளரும் மாலை இது.
தோகை போல மின்னும் பூவே உந்தன் கூந்தல் கார்மேகம் என்றால் நான் சொல்வேன் கண்ணே.
பாவை எந்த கூந்தல் வாசம் யாவும் அந்த தேகம் தனில் உண்டா நீ சொல்வாய் கண்ணா.
அழகை சுமந்து வரும் அழகரசி, அழகை சுமந்து வரும் அழகரசி, ஆனந்த பூமுகம் அந்தியில் வந்திடும் சுந்தர நிலவே.
நாளும் நிலவது தேயுது மறையுது மங்கை முகமென யாரதை சொன்னது?
மங்கை உன்முகம் என்பது மாறு கனை வந்து மார்பினில் பாயுது.
காதல் மயில் என கேட்கிறதே, காதல் மயில் துணை என வருகிறதே.
மையில் தங்கிடும் வார்த்தைகளோ மோகம் என்று பிணி பொழுகிறதே.
மோகம் நிரப்பாகாத மனதில் ஜீவனதை அருகினில் இருக்குது.
இதழில் கதை எழுதும் நேரம் இது.
இன்பங்கள் அழைக்கிறது,
ஆ
மனதில் சுகம் வளரும் மாலை.
மாலை இது.
ஒரு முயற்சி தான் என்ன. ஏன்னா இப்போ பாடி பார்த்துட்டோம்னா அடுத்து நல்லா பாடிக்கலாம் இல்லையா?
ஆமா,
அதனால் அருமையாக வாசிங்க வாத்தியாரே, ரொம்ப சந்தோஷம்.
சரி,
ஏன்னா பரவாயில்ல, நான்கு பேருமே நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி வச்சுருக்கிறீங்க.
Super super.
மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நான் சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும். இப்போ அரங்க தூதுவளையே
ஆ
துதுவனையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூதுவளையலை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி வேலைக்கு தூண்டிலிட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா இந்திரச்சு நிக்கணும்.
அந்த ரப்பையும் உருவத்தையும் மாமனுக்கு தொட்டுகள் செய்திடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையலை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சேன்
மாமன் கூட பேச போரே மணிக்கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்த்துத்தான் மாமா உன்னை பார்த்து. அடமுத்தனகு முத்தம் வந்து நீ
முறையிடலாமா?
சிக்கனகு நில சிக்கன என்ன சிறையிடலாமோ?
எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு.
ஓ
துதுவனேல அரைச்ச
தொண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்க வேலையிலும் நான் தூங்க போனதில்லை உன்னாலதான் மாமா உன்னாலதான்.
அப்படியே
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேச்சுத்தான் இப்போ உன் பேச்சுத்தான். அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தும்
எட்டி போகலாமா?
மாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்?
ஓ
துதுவனே அரைச்ச
தொண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு
தூண்ட விட்டு எரிய விட்டு.
உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
நன்றிண்ணா, நன்றி, மனமார்ந்த நன்றி, நன்றி. இந்த கைத்தட்டல்களும் பாராட்டுகளும் யாருக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய அன்பினுடைய ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கு தான் போகணும். அருமையான ஒளிபெருக்கி இந்த மாதிரி வருஷம் பூரா அமைஞ்சிச்சு அப்படின்னா உண்மையிலேயே நாடகம் புறமே சிறப்பாக இருக்கும்.
ஆமா
அது மட்டுமல்லாது என்னுடைய தோழியை சந்திக்கணும், காலதாமதம் காரியத்திற்கு கேடாகக்கூடாது.
சரி
ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயம் பேசணும் வந்து சரியான நேரம் இல்லை அப்படின்ற காரணத்தினால ஒரே ஒரு முறை மட்டும் காதலை நறுக்குன்னு சொல்லிட்டு ஓடிடுறேன்.
சொல்லுங்க,
நறுக்கு சொல்லிட்டேன்.
கிளம்புங்க.
அதனால இன்னைக்கு எப்படி தெரியுமா சொன்னது, டெய்லி என் கூட தான் வர்றாரு, என்ன பாட்டு என்ன பாட்டுன்னே கேட்குறாரு.
காட்டுக்குயில் காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல
வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே. மனசில் திறந்தது மணிக்கதவு, மரகத பதுமையை இனி தழுவு, இடையில் விழுந்தது இள மனசு, இருக்கிற சுகமது பல தினசு. நாளெல்லாம் ராகம் பாடுதே மேகம், வாழ்வெல்லாம் யோகம் வாழ்த்ததே யாவும்.
அப்படி
விதவிதமா விருந்து வச்சு விதி வழியே மறந்து வச்சு, விரல் தொடு அதில் பல சுகம் வரும் பொழுதாச்சு. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
வீட்டு குயில் கேட்டு சொல்ல,
ஒட்டி வந்த தாளமே
கொட்டம் கட்டி மேலுமே தொட்டணைக்க தோன்றுமே ஒட்டு வெல்லும் நேரமே.
விழியில தெரியுது புது கணக்கு, விடுகிற வரையினில் அது உனக்கு. தடைகளை கடந்தது மலையருவி, தனிமையை விரும்புது இளங்குருவி. தேகமே தேனா தேடுதே தானா, மோகம்தான் வீணா மூழ்குதே தானா. தொட தொடத்தான் தொடர்கதையா, படப்படத்தான் பல விதையா, அடிக்கடி மயங்குற வயசு புரியும். காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
வீட்டு குயில் கேட்டு சொல்ல,
ஒட்டி வந்த தாளமே
கொட்டம் கட்டி மேலுமே.
தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, விட்டு கிளி கேட்டு கொள்ள.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி வழியில்லாமையே நடத்தி சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி பொம்பளில்லாமையே நடத்தி கம்மா கரைய ஓசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாக்கா வெட்டி கம்மா கரையில் ஓசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாக்கா வெட்டி சம்பா பயிர பறிச்சு நத்தி தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருச்சு வரப்பு உள்ள மறந்துருச்சு. அட காடு வேலையனும் மச்சான் நமக்கு கையங்காலும் தான் மிச்சோ, கையங்காலும் தான் மிச்சோ. இப்ப காடு வேலை எட்டு பெண்ணே நமக்கு காலம் இருப்பது பின்னே, காலம் இருப்பது பின்னே. ஓ ஓ மண்ண போலத்தி துறங்க வச்சு பொண்ணை எடுத்து கனிகள் வெட்டி, மண்ண போலத்தி துறங்க வச்சு பொண்ணை எடுத்து கனிகள் வெட்டி, மதில் வச்சு மாளிகை கட்டி கடலில் மூழ்கி முத்து எடுத்து, மதில் வச்சு மாளிகை கட்டி கடலில் மூழ்கி முத்து எடுத்து வழிகாட்டி மரமான தொழிலாளர் வாழ்க்கை. இப்ப பட்ட துயரினி மாறனு இப்ப கிட்ட நெருங்கு நேரம், கிட்ட நெருங்குது நேரம். அடி காடு வேலை எட்டி பெண்ணே நமக்கு காலம் இருப்பது பின்னே, காலம் இருப்பது பின்னே. ஓ மாடவுளச்சே வாழ்க்கையிலே பசி வந்திடக்காரனை என்ன மச்சா, மாடவுளச்சவே வாழ்க்கையிலே பசி வந்திடக்காரனை என்ன மச்சா. அவர் தேடிய செல்வங்கள் வேறு இடத்தில் சேர்ந்ததினால் வரும் கொள்ளையடி. பஞ்ச பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சா, பஞ்ச பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சா. தினம் கஞ்சி கஞ்சி என்ற பானை நிறையா சிந்திச்சு முன்னேற வேணுமடி. நானே போட போறேன் சட்டம் இனி அண்மை வளர திணித்த, அண்மை வளர திணித்த. அடே நானே போட போற சட்டம் இனி அன்னை பேர கட்டிணித்த. ஆ நன்றி நன்றி நன்றி.